ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு afternoon night routine vlog தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது நேத்தி, அதாவது நேத்தி வியாழக்கிழமைக்கு எடுத்த வீடியோ. மதியம் ஒரு பன்னெண்டு மணி போல் தான் நான் வீடியோ எடுக்கவே வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். இன்னிலேருந்து சாதனாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. சாதனா காலையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா தம்பிக்கு அவனுக்கு ஸ்கூல் உண்டு, தம்பி இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கிறோன்னு சொல்லிட்டு ஜாலியாக இருந்தேன். ஏன்னா அவன் இருந்தாலும் இவளை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பான். வெற்றிக்குடிக்கு வந்து நாளையோடு வந்து ஸ்கூல் முடியுது. சாதனா வந்து பார்த்திங்கன்னா டிவி தான் பார்த்துட்டு இருந்தான். அவள் வீட்டில் இருக்கனால எனக்கு கொஞ்சம் வந்து வேலை கம்மியாக இருக்கிற மாரி இருக்குங்க. ஏதாவது அவளை சின்ன சின்ன வேலைகள் வாங்கிட்டே தான் இருப்பேன். ஒவ்வொரு தடவை சொன்னதும் செய்வா, சில சமயம் கொஞ்சம் டென்ஷன் ஆவா, செய்ய மாட்டா. அப்புறம் ஒரு பத்து தடவை சொல்கிற மாதிரி பார்ப்பா. என்னால் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவா தான், பண்ணாமலாம் இருக்க மாட்டேன். பண்ணாமல் இருந்தாலும் நான் விட மாட்டேன், பண்ண வச்சுருவேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் கிச்சன் க்ளீனிங் பண்ணலாம் தாங்க வந்து நினச்சிருந்தேன். நான் வந்து என்னமோ தெரில, வேலை செய்யணுன்னே வந்து தோணலை, க்ளீனிங் பண்ணுறதுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லை. இது வந்து காலையிலே வந்து பார்த்திங்கன்னா பால் எடை வந்து நிறைய சேர்த்து வச்சிருந்தது இருந்தது. நெய்யும் கொஞ்சம் காலியாகிடுச்சு. சரி, அது இன்றைக்கி வெண்ணெய் எடுத்து நெய் காய்ச்சிடலாமேன்ட்டு வந்து அது காலையிலே தூக்கி வெளியில் வச்சுருந்தேன். அது கொஞ்சம் வந்து அந்த ஐஸ் கட்டியாக இருந்ததெல்லாம் மெல்ட் ஆகிடுச்சி. நானும் சாதனா வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து மதியத்துக்கு இன்றைக்கி வந்து அவள் சப்பாத்தி நூடுல்ஸ் வந்து கேட்டிருக்கிறேன். இன்றைக்கி நான் சமையல் வந்து நான் செய்யலைங்க, ரெண்டு வேளைக்குமே இன்றைக்கி சப்பாத்தி தான். அதுக்கு வந்து மீல் மேக்கர் போட்டு ஒரு சிம்பிளாக ஒரு கிரேவி பண்ணியிருந்தேன். அந்த கிரேவியெல்லாம் இருந்த மீல் மேக்கர் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வெற்றியும் சாதனா தனியாகவே எடுத்து வச்சு சாப்பிட்டாங்க. அதனால் வெறும் கிரேவி மட்டும் தான் வந்து இருக்குது. மதியத்துக்கு சப்பாத்தி நூடுல்ஸ் வந்து கேட்டிருக்கேன், அதை செஞ்சு கொடுக்கணும். அப்புறம் காலையில் மிஷினில் துணி போட்டதும் வந்து மறந்து போச்சுங்க. இப்போ அதை தான் அவளை வந்து காய வைக்க சொன்னேன். அது காலையிலேயே சொன்னேன் என்னென்னு சொல்லிட்டு கொஞ்சம் டென்ஷனோடு தான் அதை வந்து காய வைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போனேன். இது நேற்று நைட்டு துவைச்சது, காலையில் ஒரு சிங்கிள் துவைச்சி துணியெல்லாம் வந்து காஞ்சி காய வச்சிருந்தேன். காஞ்சிச்சு, நல்லா வெயில் அடிக்கிறனால அதை எடுத்து வந்து போட்டிருந்தேன். அது மடிக்கணும்.
என்னம்மா எவ்வளோ வெயிலா இருக்கு.
நான் என்ன பண்ணுவேன், மறந்து போச்சு மறந்து போச்சு.
காலையிலே சொல்லியிருக்கலாம்.
சரி விடு, நானும் வரேன் கொஞ்ச நேரம். இதை பண்ண டீ குடிச்சிட்டு ரெண்டு பேருமா போகலாம், சரியா? வெயிலாக இருக்கா? இரு அம்மா வரலப்பா, ரெண்டு பேருமா போனோம்னா சீக்கிரம் காய வச்சுட்டு வந்துடலாம். டீ குடிச்சிட்டு போகலாமா? அதுக்குள்ள இந்த துணியை மடிச்சு அந்த டப்புல இருக்கிற துணியை எடுத்து வை. எடுத்து வச்சிட்டியா? ம், அப்போ அந்த துணியை எடுத்து வை கட கடன்னு.
ஆஹா. ஒன்றா எடுத்து வைக்கிறேன்.
ஆ, ஒன்றா எடுத்து வச்சிரியா?
இதையும் சேர்த்து எடுத்து வச்சு.
ஒரு மூணு சப்பாத்தி வர அளவுக்கு மட்டும், என்ன மூ நாலு சப்பாத்தி வர அளவுக்கு மட்டும் சப்பாத்தி மாவு பேச, சரியா? உனக்கு நூடுல்ஸ் தானே வேணும்? காய் மட்டும் கட் பண்ணி கூடாம செஞ்சு தரேன் கடகடன்னு. ஆ, அழகாக அடிக்க வைக்கிறியா?
ம்.
டீ குடிச்சிட்டு நீ என்ன பண்ண போகிற? கிராஃப்ட் எதை பண்ண போகிறேன்னா, கிராஃப்ட்டு பெயிண்டிங் எதை பண்ண போகிறேன்னா என்ன பண்ண போகிற?
தெரியல.
அம்மா எனக்கு அந்த ஸ்டோனெல்லாம் வச்சு ஏதாவது பண்ணி கொடுற, கிச்சனில் ஒட்டுற மாரிலாம்.
திங்ஸ் ஏதாவது இருந்தால் தானே பண்ணி விடுவாங்க.
அந்த நோட்டு அட்டை பேப்பர்லாம் இருக்குதுல்ல, நோட்டு அட்டைலாம் இருக்குல்ல, அதில் சர்க்கிள் இல்லைன்னா டைமண்ட் ஷேப்பில் குட்டி குட்டியாக வர மாரி டைமண்ட் ஷேப்பில் பண்ணி அதில் பெயிண்ட் பண்ணி அதில் ஸ்டோன் ஒர்க் பண்ணு. யூடியூப்பில் தான் நீ பார்த்து நிறைய பண்ணுவல்ல மாடலுக்கு, அதுமாரி பண்ணு. எனக்கு அது அழகாக பண்ணி கொடுற கிச்சனில் ஒட்டுற மாரி. நானும் ரொம்ப நாளாக உன்ட்ட சொல்கிறேன், எனக்கு தான் உடம்பு வளைய மாட்டேங்குது அது செய்ய தோணுதே தவிர அது செய்யணும்னு இன்ட்ரெஸ்ட் வர மாட்டேங்குது, அதை எடுக்கவே தோண மாட்டேங்குது. நீ தலை குளிக்கிறியா நாளைக்கு தலை குளிக்கிறியா?
நாளைக்கு.
நாளைக்கு நான் ஏதோ ஒரு பேக் போட்டுடலாமா? வெந்தயமும் இது இருக்குல்ல, என்னது நம்ம வீட்டில் இருக்குது, அது என்ன தழை, அது டக்குன்னு பேர் வர மாட்டேங்குது, செம்பருத்தி இலை ரெண்டுத்தையும் அரைச்சி அது ஒரு பேக்காக போட்டுக்கோ நாளைக்கு. அப்போ நைட்டுக்கு எண்ணெய் தடவி லைட்டாக மசாஜ் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் தடவை வேணாம், கோயிலுக்கு வேறு சாயங்காலம் போனால் அப்புறம் எண்ணெய் வடியும். ம் நைட்டுக்கு லைட்டாக எண்ணெய் தடவி நான் மசாஜ் பண்ணி விட்றேன்.
குரங்கு
ஐயோ எதை தூக்கிட்டு போதே? பிஸ்கட்டு.
பிஸ்கெட்.
ஐயோ பிஸ்கட்டு தூக்கிட்டு போயிடுச்சா? இரு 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 இரு, கதவை திற.
அம்மா அங்கே போய் கிச்சன் இருக்குமா?
ஏஹா கதவை திற, தள்ளுடி. என்ன பார்க்குற? பிஸ்கட்டை தூக்கிட்டு போயிட்டியா?
அம்மா இன்னொன்று தட்டு அதுக்கு. அம்மா அம்மா பாவம் இல்லை.
அப்புறம் அது பிஸ்கட் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே போய் உட்காந்துக்கிச்சு பாரு. கொஞ்சம் கதவை திறந்த வச்சு அதை அச அசந்தா போதும்டா, வந்துருச்சுட்டா அது. இப்போதான் உனக்கு ஒரு பிஸ்கட்டு.
எங்கே இருக்குது?
சரி ஒன்று தான் இருக்குது, தம்பிக்கு வந்து கொடுக்கலான்ட்டு செம்படத்தில் இருந்ததை மேலே எடுத்து வச்சுட்டு உனக்கு பட்டர் பிஸ்கட் எடுத்துகிட்டு வந்தேன். அது இப்போ குனிஞ்சு பார்க்குது பாரு. சரி இதுக்கு ஒரு பிஸ்கட் எடுத்து வந்து கொடு, பாமா பார்க்குது.
எங்க?
அந்த பட்டர் பிஸ்கெட்டை ஒன்று கொடு, இங்கே வச்சிரு, மேலே வச்சிரு, வந்து எடுத்துக்கோ. ம் வச்சிரு, அவ்வளோதான். அம்மா இல்லை காலி போ. நேற்று இதுமாரி தாண்டி வேலை செய்யும் போது வந்து அட்டகாசம் பண்ணிகிட்டு இருந்தது. அது எவ்வளோ அழகாக அந்த பாக்கெட்டை பிரிக்குது பாரு. இளநியை பிரித்து அதை துரத்தி விட்றது. இளநியை பிரித்து பிரித்து குடிக்கிறியே,
அம்மா அது அங்கே உட்காந்து தின்னுட்டு தானே இருக்கா, தின்னுட்டு போயிடும்.
போயிடுமா அது? இளநீ பிரிச்சிருண்டி அது.
பரவாயில்ல அதுதான்.
சரி வா வா, இருக்க இருக்க வெய்ய ஜாஸ்தியாகுது, சீக்கிரமாக துணி காயும், வா மேலே போய் காய வச்சுட்டு வந்துடலாம். மேலே போயிடுறீங்க, கதை சாத்து கதை சாத்துனா தான் போகும், இல்லைன்னா போகாது. நோவாமா வந்து எப்படி வந்து எடுத்துகிட்டு போயிடுச்சு பாரு. நல்ல வேளை வேற எதையும் வந்து ம் கலைக்காம தள்ளி விடாம போச்சே. அது எங்கே வச்சேன்? ஆமாம் கவுண்டர் டாப்பில் தான் எடுத்து வச்சுட்டு வந்தேன்.
பிஸ்கெட் மட்டும் எடுத்துகிட்டு வேறு எதுவும் தேடாமல் வேணும்.
பரவாயில்ல. சரி தம்பிக்கு சாயங்காலம் தொட்டு திம்பானே ஒன்று தானே இருக்குன்னு செம்பரத்தில் இருந்ததை எடுத்து வச்சேன்.
அதான் இது இல்லை காலியா?
இருக்குன்னு இருக்குது, பெட்டர் பிஸ்கட் இருக்குது, பாக் பாக்ஸ் எடுத்துட்டு வா, எனக்கு ஒன்று எடுத்துட்டு வா. சூடாக இருக்கு ரொம்ப, பாக்ஸ் எடுத்துட்டு வா.
அது நம்ம ஒரு தடவை கொடுத்து பழகிட்டோம்னா கரெக்டாக வந்துடுது. நேற்று பொரி வேறு கொடுத்தேன்னா இந்த டைமிங் தான் நினைக்கிறேன். இல்லை இல்லை இதுக்கு முன்னாடி பொரி வேறு கொடுத்தேன்னா நேற்று வந்து சாப்பிட்டுட்டு இருந்தது அழகாக. அதனால் இந்த டைமுக்கு வராங்க. டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நேத்தியே வந்து பார்த்திங்கன்னா நைட்டுக்கே வந்து இந்த சோஃபா கவர்லாம் வந்து நான் அலசி போட்டு வச்சுருந்தேன். சரி கையோடவே அது போட்டு விட்டுறணும், இல்லாட்டினா வந்து நேற்று தான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும், திருப்பி வந்து ரொம்ப அழுக்கு பண்ணிவிடுவாங்க. அதனால தான் போட்டு விட்டுற போகிறேன். ரெண்டு சிஸ்டர் வந்து சஜஷன் கொடுத்துருந்தீங்க, இந்த சென்டர் சீட்டை வந்து அந்த கார்னரில் நவுத்திட்டு இந்த சைடு அந்த சைடு சிங்கிள் சீட்டை வந்து போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் தான் நானே யோசித்தேன், நம்மளுக்கு எப்படி இந்த யோசனை இல்லாமல் போச்சு அப்படிங்கிறனால கண்டிப்பாக வந்து இப்போ நான் மாற்றி தான் வைக்க போகிறேன். அவங்க சொன்ன மாரி, ஒரு சிஸ்டர் சொன்ன மாதிரியே அது மாற்றி வச்சு எப்படி இருக்குன்னு வந்து நான் கண்டிப்பாக அடுத்த விலாகில் வந்து நான் காமிக்கிறேன். இது சோஃபா கவர் வந்து போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் செம்ம வெய்ய காட்டுதுங்க. நைட்டு வந்து லைட்டாக மழை பெஞ்சிருக்குது, இருந்தாலும் அடிக்கிற வெயிலுக்கு மழை பெஞ்ச மாதிரியே வந்து தெரியல. மேலே போய் வந்து துணி தான் வந்து நம்ம காய வைக்கணும். சாதனா தான் போய் காய வைடா அப்படின்னா வெயிலாக இருக்கிறனால அவளுக்கே கொஞ்சம் கோவம் வந்துச்சு. காலையிலேயே சொல்லியிருந்தா காய வச்சுருப்பேன்னு, இப்போ ஏன் வந்து வெயிலில் போக சொல்கிறீங்கன்ட்டு. அப்புறம் செவ்வாய் ரெண்டு பேருமா போய் காய வைக்கலான்னு சொல்லிட்டு அப்புறம் அவளை கூட்டிகிட்டு போனேன். ஒரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, உங்கள் பசங்களை நீங்கள் எப்படி வேலை வாங்குறீங்க, எனக்கு டிப்ஸு சொல்லுங்கள், எங்கள் பசங்க சொன்னால் செய்யவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கு நான் கமெண்ட்லேயே பதில் சொல்லியிருந்தாலுமே இப்போ நான் இதில் நான் சொல்கிற டிப்பு நிறைய பேர் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்குங்கிறனால இதுலேயும் நான் ஷேர் பண்ணுறேன். என்னோடய பசங்களை நான் எப்படி வேலை வாங்குவேன்னா, இது சின்ன பிள்ளையிலேருந்து நான் பழகுனாங்க. ஆரம்பத்துலேருந்து பழகிருந்தானா தான் அந்த பழக்கம் வந்து வரும். புதுசாக போய் திடீர்னு வேலை வாங்கினோம்னா அந்த அளவுக்கு வந்து அவங்க செய்ய மாட்டாங்க, கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க தான், கொஞ்சம் கடுப்படிப்பாங்க, கோவப்படுவாங்க தான். ஆனால் இருந்தாலும் அவங்களையும் வந்து நம்ம அன்பால் பேசலாங்க. நம்ம பேசுகிற விதம் தான், சொல்கிற விதம் தான் மெயினு. நம்ம நம்ம என்ன விதத்தில் சொன்னால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த விதத்தில் நம்ம செய்ய சொன்னோம்னா செய்வாங்களோ அந்த மாரி நீங்கள் வந்து வேலை சொல்லி வந்து பழகணும். நான் எப்போவுமே என்னோடய பசங்க வந்து எப்போதுமே நான் சொன்ன வேலையெல்லாம் வந்து செய்வாங்கன்னா அது கிடையாது தான். எப்போது கொஞ்சம் வந்து எடக்கு முடக்கு பண்ணுவாங்க தான், கொஞ்சம் நம்மளையும் டென்ஷன் பண்ணுவாங்க தான். அந்த டைம் மட்டும் தான் கொஞ்சம் கத்துற மாரி இருக்கும். மற்றபடி எந்த ஒரு வேலை அவங்கள்ட்ட வாங்குற மாரி இருந்தாலும் நல்லா அன்பாக அவங்கள்ட்ட அந்த குழந்தைத்தனமாகவே பேசி இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்ட்டு அவங்களுக்கு பிடிச்சதை வந்து நான் செஞ்சு தரேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லி தாங்க இவங்கள்ட்ட நான் வேலை வாங்குறேன். ஒரு நாளைக்கு நான் என்னென்ன வேலைகள் செய்கிறேன், எவ்வளோ வேலை செய்கிறேன், அதை எப்படி செய்கிறேங்கிறதெல்லாம் வந்து சாதனாக்கிட்ட எப்போதுமே வந்து நான் ஷேர் பண்ணுவேங்க. அந்த வேலைகளெல்லாம் எப்படி செய்யணுங்கிறதும் சாதனாக்கு வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன். வேலைகள் செய்கிற விஷயம் மட்டும் கிடையாதுங்க, நாம் எப்படி வந்து மற்றவங்கள்ட்ட வந்து நடந்துக்கிறோமோ, பேசுகிற விதத்துலேருந்து நடந்துக்கிற விதத்துலேருந்து எப்படி நடந்துக்கிறோமோ அதை பார்த்து தான் பசங்களும் வந்து நடந்துப்பாங்க, கற்றுப்பாங்க. அதனால் நம்ம வந்து எப்போதுமே கரெக்டாக இருந்தால் தான் பசங்களும் நம்மளை பார்த்து அவங்களும் கரெக்டாக இருப்பாங்க. நான் இந்த டிப்பை தான் ஃபாலோ பண்ணுறேன். பசங்கள்கிட்ட வேலை வாங்கினோன்னா அவங்கள்ட்ட அன்பாக உள்ள கொஞ்சியோ கெஞ்சியோ தான் வேலை வாங்கி ஆகணும், வேறு வழியில் நான் அப்படி தான் வந்து பண்ணுறேன். நம்ம திட்டியோ அதட்டியோ இல்லை கடுப்பாக சொல்லியோ நம்ம வேலை வாங்கினோம்னா க சில சமயம் செய்வாங்க, அதை கடுப்போடு தான் வந்து செய்வாங்க, இன்ட்ரெஸ்ட்டோடு செய்ய மாட்டாங்க. சில சமயம் வந்து நம்ம அதுமாரி சொன்னோம்னா கண்டிப்பாக வேலையே செய்ய மாட்டாங்க.
என்ன யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். அதான் பிரித்து போட்டு வச்சு. ஹே ஹை, இங்கே பாருங்க, இங்கே ஒன்று பிரித்து போட்டு வச்சுருக்குது. ஹே, அழகாக ஓட்டை போட்டு குடிச்சிருக்குது பாருங்க. இங்கே ஒன்று பாருங்க, இது ஒன்று, நேற்று இது ஒன்று. டே அங்கே பாரு, ஐயோ ஐயோ ஐயோ, பிரிச்சுட்டு எல்லாத்தையும். அம்மா இங்கே பாரு, அம்மா பிரித்து தின்னுட்டு இருக்குது. இப்போ பாரு, அது போடுன்னு பார்த்தா அது தூக்கிட்டு தாண்டி ஓடுது. ஏம்மா இன்னைக்கு சாயங்காலம் டேடி வந்தது பிரிக்க சொல்லிடணும்னு நினைக்கிறேன் எல்லாத்தையும். இங்கே பாரு, தூக்கிட்டே போகுது பாரு. ஹேய், அது என்ன வாயில் வச்சிருக்குன்னு தெரியலடி. அங்கே பாரு, அது வாயில என்ன வச்சிருக்குதுன்னு தெரியலையே. அங்கே பாரும்மா, அது எவ்வளோ அழகா வாயில பிரிச்சு குடிக்குது பாரம்மு. தெரியலையே உனக்கு. ஓய், மூணு இளநீ இன்னைக்கு காலி, குட்டி குட்டி இளநீ. இது பாருற மரம் வச்சு இத்தனை வருஷம் காத்திருந்து நாம இளநீ குடிக்கிறதுக்கு இல்லடி, குரங்கு தாண்டி குடிக்குது. ஆ இங்கே பாரு, பால் பாட்டில் வச்சிருந்தேன், அது மூடி எங்கே தூக்கி போட்டதுன்னு தெரியல, மூடியை காணும். எடுத்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்கு பாரு. பால் பாட்டிலையும் ஓப்பன் பண்ணி குடிச்சு வச்சிருக்கு. சரி, ஓப்பன் பண்ணி தூக்கி போட்டிருக்கு. அவங்க வீட்டில் பைப்பை ஓப்பன் பண்ணி விட்டுருச்சுன்னு நினைக்கிறேன்டி. தண்ணி வர சத்தம் கேட்குது. தண்ணி டேப்பு திறந்து விட்ருக்கு அவங்க வீட்டில், தண்ணி ஓடிட்டு இருக்குது, சத்தம் சத்தம் கேட்குது பாரு, திறந்து விட்டுருச்சு.
நான் அப்புறமா வரேன். வேர்க்குது ரொம்ப.
ஆஹா, வா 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 வா, ஆ வா வா, உடனே போயிட்டு வந்துடல, வா வா.
அம்மா, ரொம்ப வேர்க்குதுமா.
இங்கே பாருக்கா, வெய்ய போயிடும், வந்துரு வந்துரு வந்துரு, வெய்ய போயிடும். அது எப்படி இருந்தாலும் வேறக்கு தான் செய்யும். வா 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 வா, அம்மா தான் ஹெல்ப் பண்ணுறலாம். அப்படியே அப்படியே கதை சாத்திடுவேன். நல்ல பிள்ளைல வந்து அதுக்கப்புறம் உனக்கு ஒன்றும் வேலை இல்லை. இப்படி இந்தா
நான் அதுக்கப்புறம் டியூஷன் வேற அழைச்சிட்டு போவேன்.
இந்தா, டியூஷன் போகணும் தான்.
ம் நேத்து நேற்று தான் ஸ்கூலில் நேற்று கூட.
என்ன ஒய் அடி வாங்காத என்கிட்ட, சும்மா பேசாத, வாங்க. என்னடி இப்படி காட்டுது வெய்ய? காலையிலே போட்டிருந்தா இந்நேரம் காஞ்சிருக்கும்.
செம உச்சி வெயிலுங்க. வெயிலில் வந்து துணி காய வச்சுட்டு இருந்தேன், நின்று காய வைக்கவே முடியல, அந்தளவுக்கு கஷ்டமாக இருந்தது. நான் சும்மா ரெண்டு துணி போடுற வரைக்கும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் ரெண்டு பேருமா தான் வந்து பார்த்திங்கன்னா துணி கடகடன்னு காய போட்டு கிளிப்பு போட்டு விட்டுட்டு கீழே இறங்கிட்டோம்.
அது சாஃப்டாக பிசைஞ்சிட்டு காய் மட்டும் கட் பண்ணி கொடு. போதும் இல்லை மாவு ஆல்ரெடி ஒரு ரெண்டு சப்பாத்தி போடுற அளவுக்கு இருக்குது. உனக்கும் தம்பிக்கு மட்டும்தான்.
எனக்கு நிறைய வரும்னா ஓகே.
ஆ இருக்குது, போதும், கரெக்டாக இருக்கும். சரி அம்மா போய் அந்த வெண்ணெய் எடுத்துடுறேன்.
யார் இது?
எது தெரியல, பிக் பாஸா?
சப்பாத்தி நூடுல்ஸுக்கு தேவையானது எல்லாமே சாதனாட்டை எடுத்து கொடுத்துட்டேன். அவள் மாவு பிசைஞ்சு கொடுத்துட்டு காய்கறிகளும் கட் பண்ணி கொடுத்துருவான். அந்த கேப்பில் எனக்கு சின்ன சின்ன வேலைகள் இருக்குது. அதாவது இந்த பாலடை எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து வெண்ணெய் எடுத்து நம்ம நெய் வந்து காய்ச்சணும். சிங்கில் ஒன்று ரெண்டு பாத்திரம் கிடக்கு, அது வந்து தேய்க்கணும். இந்த இடைப்பட்ட கேப்பில் இன்றைக்கி க்ளீனிங் வேலை தான் செய்யலான்னு பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி அதுதான் செய்யறதுக்கு முடியல. சரி ரூமில் ஒரு ரூம் வந்து ஷெல்ஃபு க்ளீன் பண்ணிவிட்டு இன்னொரு ரூம் ஷெல்ஃப் மட்டும் வந்து துணி கொஞ்சம் கலைஞ்சிருக்குது அடுக்கி வச்சிடலாமேன்ட்டு அதை இன்றைக்கி பிளான் டக்குன்னு வந்து தோணுச்சு, அதை பிளான் பண்ணிட்டேன். அதனால் அந்த வேலையை தான் வந்து நான் பண்ண போகிறேன். பசங்க வந்து அதாவது சாதனா வீட்டில் இருந்தாங்கன்னா அவ்வளோ நாள் அதுமாரி தாங்க சேர்ந்து ஏதாவது வேலைகளை வந்து ஷேர் பண்ணி தான் வந்து செய்வோம். ஃபஸ்ட்டு இந்த வெண்ணெய் எடுக்கிற அந்த பாத்திரம் மிக்ஸி ஜார்லாம் கழுவுறதுக்கு வந்து அடுப்பில் வெந்நீரை வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் இது வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அடிச்சிட்டு இருந்தேன். ஃப்ரிட்ஜில் இருக்கிற திங்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா வந்து கிளியர் பண்ணிட்டு தாங்க வந்துட்டுருக்கேன். ஏன்னா திடீர்னு இப்போ ஊருக்கு போகிற பிளான் இருந்தாலும் இருக்கும். ஒரு டக்குன்னு கிளம்புற மாதிரி இருந்தோம்னா அப்போ அப்புறம் இந்த பாலடை எடுத்து வச்சுட்டு வெண்ணெய் எடுத்துகிட்டு உட்காந்துருக்க முடியாது, டென்ஷன் ஆகிடும். சரி இன்றைக்கி இந்த வேலையை பண்ணிடலாமேட்டு தான் அதை செஞ்சிட்டு இருந்தேன். நெய் காய்ச்சி வச்சிட்டோம்னா பிரச்சனை இல்லை. பாலடை அப்படியே வச்சுட்டு போனால் தான் வீணாக போயிடும். ஏன்னா அங்கே வோல்டேஜ் ப்ராப்ளம் இருக்கிறதுங்கிறனால நான் சப்போஸ் ஊருக்கு போகிற மாதிரி இருந்தேன்னா ஃப்ரிட்ஜ் ஆஃப் பண்ணி வச்சுட்டு தான் போவேன். அதனால தான் வந்து இன்றைக்கி இந்த வேலையை பண்ணிடலாமேன்ட்டு செஞ்சிட்ருக்கேன். இது கிட்டத்தட்ட ஒரு மாதமாக சேர்த்த பால் எடைங்க. அது இடையில வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய தான் இருந்தது. இடையில கொஞ்சம் வந்து ஒரு நாள் வந்து எடுத்தேன். கொஞ்சமாக நெய் இல்லைன்னு தேவைப்பட்டதுன்ட்டு அப்போ எடுத்துட்டேன். அதனால் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது இன்றைக்கி.
அந்த ரூமில் இருக்கிற ஷெல்ஃப் வந்து நேத்தி தான் வந்து அடுக்கி வச்சேன். நேற்று நைட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு ஒன்றும் வேலை இல்லை, சமையல் வேலை இல்லை. கோயிலே பிரசாதம் சாப்பிட்டதுனால வந்து டிஃபன் செய்கிற வேலை இல்லை. அதனால் வந்து சும்மா தானே இருக்கிறேன்ட்டு அந்த ரூம் நேற்று அடுக்கி வச்சுட்டேன். இன்றைக்கி இந்த ரூம் சரி பண்ணிட்டு போகிறேன். மதிய டைமில் உங்களுக்கு தூக்கம் வருது, சும்மா ஏதாவது கண்டதை போட்டு யோசிக்கிறோம், டைம் பாஸ் ஆகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா டெய்லியும் ஒரு ஒரு க்ளீனிங் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் அப்படி தான் வந்து பண்ணுறது. இது வாங்கி ரொம்ப நாள் ஆகுது. வெளியில் மாட்டலன்னு பார்த்தா இப்போ நெட்டு மாட்டுறதுனால வெளியில் மாட்டுறதுக்கு முடியல. இந்த டோருக்கு வெளியில் வந்து ஒன்று மாட்டியிருக்கிற மாரி வந்து மாவில தோரண மாரி இப்போ அந்த டோரில் இதை வந்து மாட்டி விட போகிறேன். பூஜை ஷெல்ஃபில் அதை மாட்டுறதுக்கு செட் ஆகலை, சும்மா தான் இருக்குது வாங்கினதுலேருந்து. பார்த்திங்கன்னா நெய் வந்து ரெடி ஆகிடுச்சி. நல்லா இதுமாரி நுரைச்சி பொங்கி வரும். உள்ளே அந்த நம்ம போட்டிருக்கிற வெண்ணெய் சுத்தமாக அந்த கரைஞ்சி அந்த கசடெல்லாம் ஓரளவு நல்லா வந்து ப்ரௌனிஷாக ஆகிருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை இருந்தால் முருங்கைக்கீரை சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரை இல்லைன்னா கருவேப்பிலை வந்து சேர்த்துட்டு நீங்கள் அப்படியே போட்டதுமே ஒரு மாதிரி படப்பட படப்படன்னு பொரிக்கும் பொரியும். அவ்வளோதான், நெய் ரெடி ஆகிடுச்சு. முருங்கைக்கீரை இல்லை கருவேப்பிலை போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா வடிகட்டிட்டு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்க வேண்டியதான். இது வந்து இப்போ எப்படியும் பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு எம்எலுக்கு மேலேயாவது வரும். இப்போ இந்த நெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு எம்எலுக்கு மேலேயாவது கண்டிப்பாக வரும். இது வந்து கடையில் வாங்கினது. இது இது வந்து ஆவின் நெய். இது இது வந்து ரேட்டு, ஆமாம் இது எவ்வளோன்னு பாருடா, அம்மா கண்ணு தெரிய மாட்டேங்குது. இங்கே இருக்க ரேட் எவ்வளோ எவ்வளோ கிராம் அது?
One sixty two hundred.
Two hundred gram வந்து ஒன் சிக்ஸ்டி. இப்போ இது வந்து நான் அரை லிட்ரு பால் தான் வரேன். அதில் சேர்த்து வச்சுருந்த ஏடையில் தான் வந்து நான் இப்போ நெய் காய்ச்சிருக்கிறேன். இப்போ இது நம்மளுக்கு இந்த அமௌண்ட்டு நம்மளுக்கு மிச்சமாகுது இல்லைங்களா? அதனால் நான் மேக்ஸிமம் அந்த ஏடையை வேஸ்ட் பண்ண மாட்டேன். இந்தமாரி வெண்ணெய் எடுத்து நெய் காய்ச்சிக்கிறது. இது வந்து கடையில் வாங்கினது, கோயிலில் வந்து கொடுக்கறதுக்காக. இந்த நெய் வந்து சீக்கிரம் எனக்கு காலி ஆகிடும். அதுக்குள்ளே கொஞ்சம் ஏடை நிறைய சேர்ந்துருந்ததுன்னா நான் வெண்ணெய் எடுத்து நெய் காய்ச்சிப்பேன். சப்போஸ் அர்ஜென்ட்டுக்கு ஏதாவது தேவைப்படுதுன்னா கொஞ்சமாக ஒரு நூறு கிராம் இதுமாரி வந்து கடையில் வாங்கிக்கிறது தான். கடையில் வாங்கவே மாட்டேன்னு சொல்லலை, கடையிலையும் வாங்கிக்கிறது உண்டு தான். இருந்தாலும் நான் வெண்ணையும் எடுத்து மாரி நெய்யும் வந்து காய்ச்சிப்பேன்.
அந்த நெய்யில் அந்த கடைசியாக போட்ட அந்த முருங்கைக்கீரை நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா ஆல்ரெடி அது க நெய் காய்ச்சும் போது அதில் கொஞ்சமாக அந்த உப்பு வந்து டேஸ்ட்டுக்கு போட்டிருப்பேன். அந்த உப்பு டேஸ்ட்டோடு அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
இதில் வடிகட்டி எடுத்துருக்கிறேன் நான். அதில் வானல்லேருந்து டைரெக்டாக ஊற்றினோம்னா கீழே ஊற்றும். அதுக்காக தான் நான் இதில் வடிகட்டிட்டு இதில் வந்து ஊற்றுறேன்.
இது வந்து பார்த்திங்கன்னா கால் லிட்ரு இரநூத்தம்பது கிராம் உள்ள பாட்டில். இது கரெக்டாக இரநூத்தம்பது கிராம் கால் லிட்ரு கிட்ட நெய் கிடச்சிருக்குது. எப்படியும் இது இரநூறுவா வருங்க. இந்த இரநூறுவா நம்மளுக்கு மிச்சம் இல்லைங்களா? அதனால தான் நான் கொஞ்சம் சிரமம் பார்க்காம அப்பப்போ அந்த ஏடு எடுத்து வச்சு நான் அதுமாரி வந்து வெண்ணெய் காய்ச்சிக்கிறது. இது இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த கெட்டியானதுக்கப்புறம் பார்க்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும். அது ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். நல்லா மணல் மணலாக நல்லாயிருக்கும். இது கலர் இப்படி வந்ததுக்கு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெந்தயம் போட்டிருக்கோம் இல்லைங்களா? வெந்தயம் போட்டால் நல்லா கலர் கொடுக்கும். அதுக்காக தான் வெந்தயம் போடுறது. நல்லா வாசனையாகவும் இருக்கும். இந்த நெய் வடிகட்ட வானல்லே வந்து சப்பாத்தி நூடுல்ஸ் வந்து பண்ணிக்க போகிறேன். ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஃப்ரைட் ரைஸுக்கெலாம் எப்படி இந்த காய்கறியெல்லாம் வதக்கிட்டு அந்த ஃப்ரைட் ரைஸ் மசாலா அந்த சாஸ் எல்லாம் ஊற்றி செய்வோமோ சேம் அதே மெத்தடு தான். சப்பாத்தி வந்து போட்டு வச்சுருக்கிறேன். அதை வந்து சாதனா கட் பண்ணிகிட்ருக்கிறேன். அதனால் மெலிசு மெலிசாக நூடுல் டைப்புக்கு கட் பண்ணிவிட்டு நம்ம கடைசியாக சேர்த்துட்டு இறக்கிக்க வேண்டியதான். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான். சாதனாவுக்கு சப்பாத்தி வந்து ரொம்ப பிடிக்குங்க. சப்பாத்தியோட சப்பாத்தி நூடுல்ஸ் இன்னும் ரொம்ப பிடிக்கும். மெயினாக அவளுக்காக தான் இன்றைக்கி வந்து செய்கிறேன். இதுலேயே வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு ச வெற்றிக்குட்டிக்கு ஸ்நாக்ஸாகவும் கொண்டு போய் கொடுத்துருவேன், சாப்பிட்டுப்பாவேன். ஒரே கலர் ரெண்டு மாங்காங்கிற மாரி ஸ்நாக்ஸ் வேலையும் முடிஞ்சது, மதியம் எங்களுக்கு சாப்பாட்டு வேலையும் முடிஞ்சது. எனக்கு அந்த அளவுக்கு இது விருப்பப்படாதுங்க. எனக்கு சாப்பிடணுன்னு இல்லை. நான் பால் இருக்குது, ஒரு காஃபி போட்டு குடிச்சிக்க போகிறேன், பிஸ்கட் இருக்குது தொட்டு சாப்பிட்டுப்பேன். இன்னும் கொஞ்சம் மெலிசாக பண்ணிடாம, இன்னும் கொஞ்சம் மெலி இது கூட ஓகே தான், கரெக்டாக தான் இருக்குது. கை வலிக்கல? ஐயோ, அன்றைக்கி எனக்கு பண்ணும்போது கை நான் என்ன பண்ணிட்டேன்னா ரொம்ப ரோலாக பண்ணிவிட்டு கட் பண்ணுறதும் ரொம்ப கை வலிச்சிருச்சு. நீ இது ரெண்டாக தானே பண்ணுற, நல்லா தெரியாது. அப்புறம் கீழே படுது, கீழே படாமல் பண்ண. இதில் அப்படி என்ன தாண்டி டேஸ்ட் இருக்குது, இது போய் செய் செய்ன்னு சொல்லிகிட்டே இருக்கியே. ஏய், இவ்வளோ நல்லா நூடுல்ஸ் மாரி நீட்டாக வருது டீ. ம் சும்மாவே சாப்பிட மாட்டேங்குது. உப்பு போதுமாமு?
ம்.
உப்பு போதுமா? வேறு என்ன போடணுமா? மசாலாலாம் கரெக்டாக இருக்குல்ல?
ஆ.
ம் நல்லா நல்லா நூடுல்ஸ் மாதிரியே கட் பண்ணியிருக்கு, அழகாக இருக்குது பார்க்கும்போது. இன்னும் கொஞ்சம் காய் போட்டுருக்கலாமோ?
ம்.
உங்களுக்கெல்லாம் காயெல்லாம் இந்த வழியில் செஞ்சு கொடுத்தா மட்டும் தான் உள்ளே இறங்குது. இந்த கேரட்டு, பீன்ஸு, முட்டைகோஸ்லாம், ம் ஃப்ரைட் ரைஸு, சப்பாத்தி நூடுல்ஸ்னு, பாஸ்தான்னு. சூப்பர் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே அந்த மசாலா கொஞ்சம் ஊறட்டும், கொஞ்சம் லைட்டாக அப்படியே இருக்கட்டும், அப்புறமா எடுத்து சாப்பிட்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா புளி சாதத்துக்கும் ஊற வச்சுட்டேம்மா. உங்களெல்லாம் டியூஷன் பேங்க்லேருந்து வர ஃபோன் வந்திருக்கு, அப்டேட் பண்ணணுமா மெயில் ஐடியை. நான் உங்களை கொண்டு போய் டியூஷனில் விட்டுட்டு பேங்க்குக்கு வேறு போயிட்டு வரணும். வந்து தான் வந்து சாப்பாடு செய்யணும்.
இந்த நெய் காய்ச்சற வேலையை பார்த்துட்டு இந்த ரூமில் இருக்க அந்த ஷெல்ஃபும் லைட்டாக தான் அரேஞ்ச் பண்ணுறது இருந்தது. அதையும் வந்து ஓரளவு பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் நூடுல்ஸும் செஞ்சு கொடுத்துட்டேன்.
அப்புறம் ஒரு மதியம் மூணு மணி போல் வெற்றிக்குட்டியை வந்து ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு இன்றைக்கி டியூஷன் வந்து பசங்க போகல. சாதனா காலையிலே வந்து அவளுக்கு வந்து விருப்பம் இல்லை இன்றைக்கி டியூஷன் போகணுன்னே, ஏன்னா எக்ஸாம் முடிஞ்சிடுச்சு, இன்றைக்கி ஒரு நாள் வந்து நான் ஃப்ரீயாக இருந்துக்கிறேன்னு சொல்லி கேட்டேன். சரின்ட்டு நானும் வந்து அவளை வேணான்னு சொல்லிவிட்டு அவளை விட்டுட்டு ச வெற்றிக்குட்டியை கூப்பிட்டுட்டு அவனை மட்டுமாவது டியூஷனில் கொண்டு போய் விடலான்னு பார்த்து போனேன். அக்கா வரல, நானும் போக மாட்டேன்னு சொல்லிட்டு அவனும் ஒரே இடம். வேறு வழி இல்லாமல் அப்புறம் அவனை கூட்டிகிட்டு பேங்க்கு போயிட்டு பேங்க் வேலை கொஞ்சம் இருந்ததுங்க. மெயில் ஐடி வந்து அப்டேட் பண்ண சொல்லியிருந்தாங்க, அதை அப்டேட் பண்ணேன். அப்புறம் அங்கே வந்து ஒரு ஃபார்ம் வந்து கொடுத்தாங்க. இப்போ நாற்பது வயசுக்குள்ளே இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பென்ஷன் வர மாதிரி ஏதோ ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. அது மேலே அந்த டைட்டில் இருக்குது பார்த்திங்கன்னா, நீங்கள் அந்த டைட்டிலை நீங்கள் யூடியூப்பில் வந்து நீங்கள் போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வந்து தெரியும்னு வந்து சொன்னாங்க. இனிமேல் தான் அது என்னென்னு பார்க்கணும். அது போட சொல்லியிருக்கிறாங்க. அது சாதனா பாட்டை கேட்டுட்டு வேணால் வந்து போடலான்ட்டு வந்து இருக்கிறேன். அதுக்கு அந்த ஃபார்ம் வாங்கிட்டு வந்தேன். டீட்டெயில்ஸ் சார் வந்து சொன்னாங்க, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கடகடன்னு சொன்னதுனால சார் நான் ஹஸ்பண்ட்ட கேட்டுட்டு சொல்கிறேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் தான் அவங்க சொன்னாங்க, நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துட்டே வந்து போடுங்கம்மா அப்படின்னாங்க. அப்புறம் அந்த ஃபார்ம் மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு வரும்போது கடைக்கு போயிருந்தேன். வெற்றிக்குட்டிக்கு வந்து ஒரு ட்ரெஸ் வந்து எடுக்கணும், அதுக்காக வந்திருக்கேன் ஜவுளி கடைக்கு. எதுக்காக ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் நாளைக்கு விலாகில் வந்து ஷேர் பண்ணுறேன். இதுக்கப்புறம் தொடர்ந்து வீடியோஸ் தான் எடுத்துகிட்டு இருந்தேன். இதுவே ரொம்ப லென்த்தியாக இருக்கனால இந்த விலாக் நான் இதோட வந்து நான் முடிச்சுக்கிறேன். இதோட கண்டினியூ வீடியோ வந்து நாளைக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த விலாக் இதோட வந்து முடியுது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இதோட கண்டினியூ வீடியோவில் வந்து பார்க்கலாம்.